Hi friends, welcome to channel Karthigai Deepam serial. இப்போ ரொம்ப ரொம்ப சூப்பராக அண்ட் பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக ரொம்பவே லவ்லியாக போயிட்டுருக்கு அப்படின்னு தான் சொல்லலாம். ஸோ என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வாட்ச் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கூடவே இருக்க பெல் ஐக்கனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க நாம இந்த வீடியோக்குள்ளே போகலாம். கார்த்திகை தீபம் சீரியல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் கார்த்திக்கும் தீபாவுக்கும் நலுங்கு ஃபங்க்ஷன், அண்ட் அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா என்கேஜ்மெண்ட் இப்படின்னு சொல்லிட்டு ஒன் பை ஒன்னாக ஃபங்க்ஷன் வந்து வந்துட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் நம்ம ரமேஷ் வந்துட்டு ரம்யாவை ஃபுல்லாக வச்சு செய்கிறாரு. ரம்யா வந்துட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அப்படியே முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. அண்ட் ரியா வந்துட்டு அடுத்த பிளானை ஸ்டார்ட் பண்ணிடுறாங்க. கார்த்திக்கும் தீபாவுக்கும் நடக்க இருக்கிற என்கேஜ்மெண்ட்டை எப்படி ஸ்டாப் பண்ணுறது அப்படின்றத பற்றின ஒரு திங்கிங்கில் தான் போயிட்டுருக்காங்க. ஸோ நம்ம ரியாவுடைய பிளான் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அபிராமி தீபாவுக்காக வாங்கி வச்சிருக்க அந்த ஒரு ரிங்கை வந்து பார்த்தீங்கன்னா திருடுறதா ஃபர்ஸ்ட் பிளானே. ஸோ அதில் எது மிஸ் ஆனாலுமே அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அங்கே ஆன் ஸ்பாட்டில் ரம்யா இருக்கிறாங்க அப்படின்றதுனால நெக்ஸ்ட் பிளானையும் ரெடி பண்ணிக்கலாம். அண்ட் இந்த பிளான் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர மாஸ்டர்டாக இருக்கும் அப்படின்றதான் ரியாவோட பிளானே. அண்ட் இன்னொரு விஷயம் என்னென்னா, நம்ம ரமேஷ் யாருன்றதை கார்த்திக் வந்துட்டு போட்ட பிளான் எல்லாத்தையுமே ஐஸ்வர்யா வந்து கண்டுபிடிச்சிட்றாங்க. அவங்க கண்டுபிடிச்சதோடு மட்டும் இல்லாமல் நேராக ரம்யா கிட்ட போயிட்டு, ரம்யா உன்னை சுற்றி நடந்துட்டு இருக்க எந்த விஷயமுமே உண்மை கிடையாது, நீ எல்லாத்தையுமே உண்மைன்னு நம்பிக்கிட்டு இருக்க, ஆனால் எதுவுமே சரி கிடையாது, இது எல்லாமே கார்த்தி போட்ட திட்டம், நீ வந்துட்டு தேவையில்லாமல் இவங்க கிட்ட சிக்கிட்ட, கார்த்திகிட்டேருந்து நீ உன்னால் தப்பிக்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யா என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரம்யாவை ஏற்றி வர்றாங்க. இதனால டென்ஷனான ரம்யா என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்படியா கார்த்திகிட்ட இருந்து என்னால் தப்பிக்கவே முடியாதுன்னு நீங்களா டிசைட் பண்ணால் எப்படி, கார்த்தி தான் என்னை பார்த்து பயந்து ஓடணும், நான் வந்து கார்த்தியை பார்த்து பயப்படுற அவசியமே எனக்கு கிடையாது அப்படின்னு சொல்லிடுறாருங்க. இதெல்லாம் கேட்டவுடனே வந்து பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்யா வந்துட்டு, என்னமோ போ, உன்னை சுற்றி நடக்கிற விஷயம் எல்லாத்தையுமே நீ தெரிஞ்சுக்கோ, முதல்ல ரமேஷ் யாருன்னு தெரியுமா, அவர் கார்த்தியோட ஃப்ரெண்ட், அண்ட் இது தெரியாமல் நீ இன்னுமே ரமேஷ் கிட்ட டார்ச்சர்ஸாக அனுபவிச்சுட்டு இருக்க, இனிமே தான் நீ உன்னோட ஆட்டத்தை ஆரம்பிக்கணும், ரமேஷை நீ ஓட ஓட விரட்டணும், ரமேஷை நீ எந்த அளவுக்கு விரட்டுறியோ அண்ட் அதிலே வந்துட்டு நம்ம கார்த்திக் வந்துட்டு ரம்யானா எந்த அளவுக்கு வெயிட்டுன்றதை தெரிஞ்சுக்கணும். அண்ட் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மைத்திலியும் மீனாட்சிக்கிட்டையும் நீ ரொம்பவே கேர்ஃபுல்லாக இருக்கணும், இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து உன்னை இந்த வீட்டை விட்டு துரத்தி வர்றதுக்கு நிறைய பிளான் பண்ணுறாங்க, அதுக்காக அதிகமாக வந்துட்டு ரமேஷ்க்கு சப்போர்ட் பண்ணுறதே இந்த மைத்திலியும் மீனாட்சி தான், முதல்ல நீ இந்த மைத்திலியை வீட்டை விட்டு விரட்டுறதுக்கு அவர் பிளான் பண்ணு இப்படின்னு சொல்லி ஐஸ்வர்யா வந்து பார்த்தீங்கன்னா எப்படியாச்சும் நமக்கு நல்லது நடந்தால் மட்டும் போதும், ஆனால் இதில் நம்ம இன்வால்வே ஆகக்கூடாது அப்படின்னு சொல்லி பிளான் எல்லாத்தையுமே ரம்யா கிட்ட சொல்லிட்டு வந்துடுறாங்க. ரம்யா வந்துட்டு ஐஸ்வர்யா சொல்கிறதெல்லாம் உண்மையா இல்லை ஐஸ்வர்யா நம்மளை ட்ரிகர் பண்ணி விடுறாளா அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கன்ஃபியூஷன்லேயே இருந்துட்டு இருக்காங்க. சரி ஏதோ ஒன்று, ஆனால் இந்த ரமேஷை பற்றி எனக்கு இப்போ தான் டவுட் வந்திருக்கு, முதல்ல இந்த ரமேஷ் யாருன்றதை நான் தெரிஞ்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அண்ட் அதுக்கப்புறமேட்டு வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டுருக்கு கார்த்திகை தீபம் சீரியல். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது இருக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே.